மார்க்கெட்ல நம்ம ரொம்ப டவுன் ட்ரெண்ட் பார்த்துட்டு இருந்தோம் கடந்த செப்டம்பர்ல இருந்தே. அந்த நிலைமை கொஞ்சம் மாறி இப்போ தான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறத ரீச் பண்ணுச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சின்ன டவுன்ஃபால் இருக்கிறதையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த வீக்கில் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் மார்க்கெட்லேருந்து இப்போ என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சார்?
ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மூணு கேட்டகரிஸ் இருக்குது: large, mid and small. Invest பண்ணணும்னா இந்த மூணு கேட்டகரியிலுமே மூணு விதமான வேல்யூவேஷன்ஸ் இருக்கும். எந்த வேல்யூவேஷன் அட்ராக்டிவாக இருக்குது, இப்போ ஃபண்ட் மேனேஜர்ஸ், எஃப்ஐஐஸ், டிஐஐஸ் எந்த செக் கேட்டகரிஸை நிறைய வாங்குறாங்க, டிமாண்ட் எதில் இருக்குது, இதை ஃபஸ்ட்டு நல்லா அனலைஸ் பண்ணணும். நம்பர் ஒன், கேட்டகரிஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது செக்டார். செக்டாரை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபண்ட் மேனேஜராக இருந்தாலும் ஓவர் வெயிட்னு சொல்லக்கூடியது ஃபேவரேட் செக்டார். செக்டார்ஸ் வந்து ஒரு சிக்லிக்கல் மாதிரி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அது இப்போ என்ன செக்டார் வந்து ஃபேவரபிளான செக்டார்ஸ், என்ன செக்டார் அவுடேட்டட் செக்டார்ஸ், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலனாக்கா ஷார்ட் டைமில் உங்களால் மணி ப்ராஃபிட் பார்க்க முடியாது. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா மைக்ரோ மேக்ரோ இண்டிகேட்டர். ஏன்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நியூஸுக்கு ரியாக்ட் பண்ணும். ஸோ என்ன மாதிரியான நியூஸுக்கு ரியாக்ட் பண்ணோன்னா, ஓ இன்ஃப்ளேஷன்ஸ் இருக்குது, ஜிடிபி க்ரோத் இருக்குது, இந்த மாதிரியான micro and macro fundamentals and wars, geographies, geo political, இது மாதிரியான நியூஸ். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு இன்வெஸ்டர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அவங்க ரேடாரில் வைக்கிறாங்கனாக்கா இதை ஃபாலோ பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டியை எதிர்பார்க்கலாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி மிட் கேப், ஸ்மால் கேப் அப்படின்னு நம்ம கேட்டகரி எடுத்துக்கிட்டோம்னா மார்க்கெட் டவுன்ஃபாலில் இருக்கும்போது ஸ்மால் கேப் வேகமாக விழுந்ததை பார்த்தோம். இப்போ ஒரு ரெக்கவரி ஃபேஸில் இருக்கிற மாதிரி தெரியுது. எந்த கண்டிஷனில் இந்த மிட் கேப், ஸ்மால் கேப் இல்லை லார்ஜ் கேப் இதெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இயர் டில் டேட் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா BSE sensex கொடுத்துருக்கக்கூடிய return five point three six percentage, Nifty five point eight two percentage. அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ் பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. லார்ஜ் கேப் கொடுத்துருக்கக்கூடிய return six percent, mid cap கொடுத்துருக்கக்கூடியது two point two one percent return. பாருங்க, large six, mid two point two one, small cap இன்னமுமே நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஜனவரி ஒன்றுலேருந்து இன்னைய வரைக்கும் minus six point four four. So இதை இப்படி இருக்கிறதுன்றதுனால ஸ்மால் கேப்பை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணணுமா? இக்னோர் பண்ண வேண்டாம். ஸ்மால் கேப்போட வேல்யூவேஷன் இன்றைக்குமே இப்போவுமே அதிகமாக தான் இருக்குது. சம் பாக்கெட் ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ் மட்டும்தான் இப்போது அட்ராக்டிவ் ஆர் ஃபேர் வேல்யூவேஷன்ஸில் இருக்குது, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. Majority of the small cap companies அதிகமான வேல்யூவேஷனில் இருக்கிறதுனால இன்னமுமே அந்த கேட்டகரி தேக்கத்தில் தான் இருக்கு.
ரெண்டாவதாக நீங்கள் மென்ஷன் பண்ணது செக்டர்ஸ் பற்றியும் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனில் செக்டர் வைஸாக என்ன செக்டர்ஸ்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
செக்டார் வைஸ் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் நிச்சயமாக உங்கள் ரேடாரில் வைக்கக்கூடிய மொதல் செக்டார் பார்த்தீங்கன்னாக்கா Private banking and financial services. இந்த பிரைவேட் பேங்கிங்னு சொல்லக்கூடியது லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாகவே ஒரு பெரிய ரிட்டர்னை கொடுக்கல. ஆறு மாசமாக ஒரு நல்ல ரேலியில் ரிட்டர்ன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு கண்ட்ரி டெவலப் ஆகும்போது, க்ரோ ஆகும்போது ப்ரைவேட் பேங்க் கண்டிப்பாக பேங்கிங் அஸ் அ செக்டார் நல்லா பண்ணும். அதுலேயும் குறிப்பாக ப்ரைவேட் பேங்க் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ ப்ரைவேட் பேங்கிங் ஃபஸ்ட்டு உங்கள் ரேடாரில் வைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ்க்கு மூவ் ஆகிட்டு இருக்கிற ஒரு கண்ட்ரி. ஸோ கன்சம்ஷன் கன்சம்ஷன் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் ட்ராவலாக இருக்கலாம், டூ வீலர்ஸாக இருக்கலாம், கார்ஸாக இருக்கலாம், ப்ரீமியம் எஃப்எம்சிஜியாக கூட இருக்கலாம். ஒரு பிஸ்கெட் பேக்கெட், பத்து ரூபா பிஸ்கெட் பேக்கெட் வாங்குற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கொஞ்சம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே பத்து ரூபாவுக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு ரூபா பிஸ்கெட், இருபது ரூபா பிஸ்கெட் பேக்கெட்டை வாங்குற அளவுக்கு என்ன ஆயிருக்குனாக்கா அவங்களோட இன்கம் லெவல்ஸ் அதிகமாக இருக்கு. ஸோ டிஸ்கிரிஷனரி கன்சப்ஷன் சொல்லக்கூடிய இந்த செக்டாரை கண்டிப்பாக உங்கள் ரேடாரில் வைங்க. மூணாவது ஃபார்மாசிட்டிக்கல். ஃபார்மாசிட்டிக்கல் அதுவுமே ஃபைனான்சியல் செக்டார் மாதிரி லாஸ்ட் மூணு வருஷமாக கோவிட் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய ஒரு மீனிங்ஃபுல் ரிட்டர்னை கொடுக்கல. ஸோ வேல்யூவேஷன் ஷேராக இருக்குது. அதுக்கான ஒரு டைம் கண்டிப்பாக இப்போ வரப்போகுது. உங்கள் ரேடாரில் வைங்க. இந்த மூணு செக்டாரையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் இந்த டேரிஃப் டென்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூல் டவுன் ஆயிட்டதை பார்க்க முடியுது. அப்படி இருந்தும் கூட இன்னும் ஐடி செக்டர்ல கொஞ்சம் ரிஸ்க் இருக்கா சார்?
ஐடி செக்டார் இப்போ பார்த்தீங்கன்னா அண்டர் வெயிட் செக்டார். அது நீங்கள் கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ண முடியாது. எதனாலனாக்கா ஒரு முதலீடு இல்லாமலே ஒரு பிஸ்னஸை தொடங்க முடியும், ப்ராஃபிட்டபுளாக செய்ய முடியும்னா அது ஐடி செக்டார். இன்றைக்கி நீங்கள் ஒரு திடீர்னு ஒரு கார் கம்பெனியை மேனுஃபேக்சரிங் செட்டப்பை வைக்கணும்னா ஒரு பெரிய ஒரு கேபிட்டல் எக்ஸ்பென்சஸ் தேவைப்படுது. ஒரு சிமெண்ட் ஆலையை பண்ணணும்னா கேபிட்டல் எக்ஸ்பென்சஸ் ஐடி கம்பெனிக்கு தேவையே கிடையாது. So and cash rich companies, debt free companies இதெல்லாம் யாருன்னு பார்த்தா ஐடி கம்பெனிஸ். ஸோ ஐடி கம்பெனிஸில் நிறைய ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன பண்ணிட்டு இருக்காங்கனாக்கா அவங்களோட வேலை வாய்ப்புகளை நிறைய ஆட்டோமேட் பண்ணிட்டு இருக்காங்க. I T is going through a transformational phase. ஒரு நாலு மாசத்துலேருந்து ஆறு மாதத்துக்கு ஐடி அப்படின்ற ஒரு செக்டார் கொஞ்சம் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த செக்டர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் லாங் டேர்முக்கு பிளான் பண்றாங்க அப்படின்னா அவங்க கூட இதுக்கு கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுத்து கான்சென்ட்ரேட் பண்ணணுமா சார்?
முதல் செக்டார் ப்ரைவேட் பேங்கிங், ரெண்டாவது செக்டார் டிஸ்கிரிஷனரி கன்சம்ஷன், மூணாவது செக்டார் ஃபார்மா. இதில் என்ன கம்பெனிஸ் பெஸ்ட் கம்பெனிஸ்? நிறைய பங்குகளை வாங்காமல் இந்த மூணு செக்டாரில் மூணு மூணு மூணுன்னு நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்குறதுக்கு பிகினராக இருந்தாலும் சரி, இன்டர்மீடியட்டாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது.
அடுத்தது கமாடிட்டி மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோல்டோட விலை பார்க்கும்போது ஓரளவு ரொம்ப வேகமாக உயர்ந்துக்கிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் அது ஸ்லோ டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே அதிக விலையில தான் இருக்கு. ஆனாலும் கூட ஒரு சின்ன ஸ்லோ டவுன் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ கோல்டு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு sir?
Political unrest, geo political கான்ஃப்ளிக்ட்ஸ் இது மாதிரி வரும்போது, இப்போ பாருங்க, ட்ரேட் வார் வந்துச்சு, ரியல் வாரும் வந்துச்சு. அது மாதிரியான டைமில் கோல்டு ப்ரைஸ் நல்லாவே வந்து டிமாண்ட் மேலே போச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ்க்கும் சைனாக்கும் இருக்கக்கூடிய ட்ரேடு கான்ஃப்ளிக்ட் ஓரளவுக்கு ரிசால்வ் ஆயிடுச்சு. India the first country negotiation போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா இந்த ட்ரேடு கான்ஃப்ளிக்டை எல்லாத்தையும் சால்வ் பண்ணாங்க. ஸோ இப்போது அந்த ஒரு வர்த்தகம் அப்படின்றது பழைய நிலைமைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ செப்டம்பர்ல இருந்த மாதிரி, ஜனவரியில இருந்த மாதிரி, பிப்ரவரியில இருந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் நம்ம எழுந்து பார்க்கும்போது அந்த ஒரு வரி மேலே போகுது, சேஞ்சஸ் வருது, இம்போர்ட் டேக்ஸ், எக்ஸ்போர்ட் டேக்ஸ், இதை மாதிரியான ஒரு நியூஸ் சென்டிமெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து பேட் சென்டிமெண்ட்ஸ் இப்போ அது இல்லாமல் இருக்கு. ஸோ இதை மாதிரியான ஒரு டைமில் என்ன ஆகுனாக்கா கோல்டோட டிமாண்டு இன்னும் சாஃப்டன் ஆகும். இன்னும் கோல்டு ப்ரைஸ் கீழே போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
மார்க்கெட் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு, கோல்டோட சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர் இப்போ மார்க்கெட்குள்ளே வராங்க, இன்னையிலேருந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு நான் ஒரு கோடி ரூபாய் சேர்க்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் வராங்கன்னா அவங்க எப்படிலாம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ பிளான் பண்ணலாம் sir?
Beginner, first time investor அப்படின்னாக்கா தயவு செஞ்சு டைரக்ட் ஸ்டாக்குள்ளே வராதிங்க. எதனால் அப்படின்னாக்கா ஸ்டாக் பிக்கிங்ன்றது ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒரு வேலை அது. நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களோட அந்த ஒரு முதலீட்டை வந்து எஸ்ஐபி மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு லம்சம் மூலமாகவோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஃபண்டு மேனேஜர் என்ன பண்ணுவார், உங்களுக்கான கரெக்டான ஒரு ஹை பெர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸாக பார்த்து வாங்குவார். நீங்கள் அப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட் வரதுக்கு ஆர் ஃபர்ஸ்ட் ஒன் க்ரோரை சீக்கிரமாக சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு அக்சிலரேட்டட் சான்ஸ் இருக்குது. நீங்களாவே வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ எதுவுமே தெரியாமல் ஃபர்ஸ்ட் டைம் பிகினர் அப்படின்னும் போது ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ண பார்க்கும்போது அதில் நிறைய ஃப்ளாஸ், லாசஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸ்டாக்னா என்ன, வாலட்டாலிட்டினா என்ன, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ்னா என்ன, செக்டார் ரொட்டேஷன்னா என்ன, சிக்லிக்கல்னா என்ன, மைக்ரோ மேக்ரோ ஃபண்டமெண்டல்ஸ்னா என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முதலீட்டு ஸ்டாக் முதலீட்டுக்கு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் அப்போ தான் ஒரு ப்ராஃபிட்ன்றதே பார்க்க முடியும்.
இப்போ டைவர்சிஃபிகேஷன் வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர் இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனையும் கோல்டு மார்க்கெட் கண்டிஷனையும் வச்சு டைவர்சிஃபிகேஷனை எப்படி பிளான் பண்ணலாம் sir?
Don't put all your eggs into one basket. Diversify பண்ணுங்க. ஈக்விட்டி அப்படின்னும் போது large, mid and small. Large கேப்பில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட், மிட் கேப்பில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட், ஸ்மால் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட். உங்களோட இது ஸ்டாக்குக்கான ஒரு டைவர்சிஃபிகேஷன். உங்களோட மொத்த நெட்ஒர்த்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண விரும்புறீங்கன்னா தம் ரூல் என்னன்னாக்கா ஃபிக்ஸட் இன்கம்ல பத்து பர்சன்ட், கோல்டில் பத்து பர்சன்ட், ஃபைனான்ஷியல் அசெட் ஸ்டாக்கோ மியூச்சுவல் ஃபண்டோ நாற்பது பர்சன்ட், ரியல் எஸ்டேட் ஒரு நாற்பது பர்சன்ட். இப்படி நீங்கள் டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்போது the best of everything, real எஸ்டேட்டும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டும் சரி, தங்கமும் சரி, ஃபிக்ஸட் இன்கமும் சரி, எல்லாமே உங்களுக்கு டைவர்சிஃபை ஆகி பர்ஃபெக்ட் பிளெண்டாக இருக்கும் உங்கள் போர்ட்ஃபோலியோ.
மார்க்கெட் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற பெஞ்ச் மார்க்கை கிராக் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய ரீட்ரேஸ்மெண்ட்ஸ்லாம் எடுக்கும். ஸோ இன்னும் கூட மார்க்கெட் கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அனாலிசிஸ்லாம் சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க இப்போ மார்க்கெட்குள்ளே என்டர் ஆகலாமா சார்?
மார்க்கெட்டுக்குள்ளே கண்டிப்பாக என்டர் ஆகலாம். ப்ரொவைடட் உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எனக்கு இந்த காசு தேவையில்லை, நான் வந்து இந்த காசை மார்க்கெட்டில் தான் invest பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு லாங் டேர்ம் அப்ஜெக்டிவ் இருந்துச்சுனாக்கா, இன்றைக்கி market twenty four thousand eight hundred Nifty கண்டிப்பாக என்டர் ஆகலாம். Stay invested.
Thank you sir, thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.